திறந்த வெளியில் மலம் கழிப்பதை ஒழிக்கவும் திடக்கழிவு மேலாண்மையை மேம்படுத்தவும் மோடி அரசாங்கத்தால் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நாடு முழுவதும் தொடங்கப்பட்ட ஒரு பிரச்சாரம்தான் ஸ்வச் பாரத் எனப்படும் தூய்மை இந்தியா இயக்கமாகும். தற்போது பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு இத்திட்டத்தின் சாதனைகளை நினைவு கூர்ந்து ஸ்வச் சதா ஹி சேவா இரண்டாயிரத்து இருபத்தைந்து என்ற பெயரில் நாடு நம் பிரதமர் மோடியை கொண்டாட உள்ளது. இந்த தருணத்தில் இந்த இயக்கம் ஒரு புதிய அத்தியாயத்தில் நுழைகிறது. ஸ்வச் சதா ஹி சேவா இரண்டாயிரத்து இருபத்தைந்து செப்டம்பர் பதினேழு முதல் அக்டோபர் இரண்டு காந்தி ஜெயந்தி அன்று முடிவடைகிறது. இந்த பிரச்சாரம் மகாத்மா காந்தியின் தூய்மை பற்றிய தொலைநோக்கு பார்வையை மோடியின் விக்சித் பாரத் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழுக்கான திட்டத்துடன் ஒன்றிணைக்கிறது. இது மில்லியன் கணக்கான மக்களை தூய்மையான, ஆரோக்கியமான மற்றும் கண்ணியமான இந்தியாவிற்கு பங்களிக்க வைக்கும் வகையில் ஊக்குவிக்கிறது. அக்டோபர் இரண்டு இரண்டாயிரத்து பதினான்கு அன்று பிரதமர் நரேந்திர மோடி ஒரு துடைப்பத்தை எடுத்து நாடு தழுவிய தூய்மை இயக்கத்தை தொடங்கினார். ஒரு அடையாள செயலாக தொடங்கிய இந்த இயக்கம் மாபெரும் மக்கள் பங்கேற்புடன் ஜன அந்தோலனாக மாறியது. இந்தியாவின் சுகாதாரத்தை மாற்றி காட்டியது. மில்லியன் கணக்கான கழிப்பறைகள் கட்டப்பட்டன. கிராமங்கள் திறந்தவெளி கழிப்பிடங்கள் இல்லாததாக அறிவிக்கப்பட்டன. குப்பை தொட்டிகளாக கிடந்த புறக்கணிக்கப்பட்ட இடங்கள் மீட்டெடுக்கப்பட்டன. மேலும் துப்புரவு பணியாளர்கள் கௌரவத்துக்கு உரிய தொழிலாளர்களாக அங்கீகரிக்கப்பட்டனர். இது இந்தியாவை மக்களின் கண்ணியத்திற்கும் சுகாதாரத்திற்கும் நவீன இந்தியாவிற்குமான ஒரு மாபெரும் பணியாக மாற்றியது. இந்தியா முழுவதும் இது ஒரு மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் இந்த இயக்கம் தொடங்கிய பத்தாவது ஆண்டில் ரயில் பாதைகள், ஆற்றங்கரைகள் மற்றும் பல்வேறு பகுதிகளில் இருந்து எட்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட புறக்கணிக்கப்பட்ட இடங்கள், குப்பை கிடங்குகள் சுத்தமான பகுதிகளாக மாற்றப்பட்டன. குறிப்பாக டெல்லியில் உள்ள பால்ஸ்வா, மும்பையில் உள்ள தியோனார் போன்ற நகர்ப்புற பழங்கால குப்பை தொட்டிகளை சீரமைப்பது இத்திட்டத்தின் இலக்காக இருந்தது. கிராமப்புற சுகாதாரம் எப்போதும் இல்லாத அளவில் எட்டப்பட்டது. தொன்னூற்றைந்து சதவீத கிராமங்கள் திறந்தவெளி கழிப்பிடங்கள் இல்லாததாக அறிவிக்கப்பட்டன. வெளிப்புற கழிப்பிடங்கள் இல்லாததை நோக்கி இத்திட்டம் வெற்றிகரமாக நகர்ந்தது. இப்போது ஸ்வச் பாரத் இந்தியாவின் உண்மையான ஜன் அந்தோலனாக, அதாவது மாபெரும் மக்கள் இயக்கமாக மாறியுள்ளது. இந்த இயக்கத்தின் மூலம் எடுத்துக்கொண்ட லட்சியத்தின்படி நூற்று ஒன்பது மில்லியன் வீட்டு கழிப்பறைகள் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்து இருபதற்குள் ஐந்து ஆண்டுகளில் கட்டப்பட்டன. இதன் மூலம் திறந்தவெளி மலம் கழித்தல் ஐந்து ஆண்டுகளில் அறுபது சதவீதத்திலிருந்து பத்தொன்பது சதவீதமாக குறைந்தது. நாட்டின் சுகாதாரத்துறையில் இது மாபெரும் அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஆண்டுதோறும் அறுபதாயிரம் முதல் எழுபதாயிரம் குழந்தை இறப்புகளை இது தடுத்தது. ஐநூறு மில்லியன் மக்களின் வாழ்க்கையை மாற்றி காட்டியது. முப்பது சதவீதத்திற்கும் மேற்பட்ட கழிப்பறை வசதி கொண்ட மாவட்டங்களில் ஆயிரத்திற்கும் ஆறு புள்ளி எட்டாக இருந்த குழந்தை இறப்புகள் இரண்டாயிரத்து பதினொன்று மற்றும் இரண்டாயிரத்து இருபதில் ஐந்து புள்ளி மூன்றாக இறப்புகள் குறைந்தன. ஸ்வச் பாரத் இயக்கம் தொடங்கப்பட்ட பிறகு சபாய் மித்ரா சுரக்ஷா முயற்சிகள் மூலம் சுகாதார தொழிலாளர் நலன்கள் அதிகளவில் மேம்பட்டன. இதன் மூலம் அவர்களுக்கு சுகாதார பரிசோதனைகள், காப்பீடு போன்றவை செய்யப்பட்டு அவர்கள் அங்கீகரிக்கப்பட்ட தொழிலாளர்களாக மாற்றப்பட்டனர். இந்த இயக்கம் காரணமாக பொருளாதார மற்றும் சமூக நன்மைகளும் ஏற்பட்டன. வெளிப்புற மலம் கழித்தல் இல்லாத கிராமங்களில் உள்ள குடும்பங்கள் சுகாதார பராமரிப்புக்காக ஆண்டிற்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வரை சேமித்துள்ளனர். ஸ்வச் பாரத் இயக்கத்தில் முதலீடு செய்யப்படும் ஒவ்வொரு ரூபாயும் நான்கு புள்ளி மூன்று என்ற அளவில் வருமானம் ஈட்டப்பட்டது. நாடு தழுவிய அளவில் வெளிப்புற மலம் கழித்தல் இல்லாமல் போன பின் சுகாதாரம் மேம்பட்டதன் காரணமாக மொத்த உள்நாட்டு உற்பத்தி இழப்புகள் இரண்டு புள்ளி ஏழு சதவீதமாக குறைந்ததுடன் இதன் மூலம் எட்டு புள்ளி ஒன்று டிரில்லியன் ரூபாய் சேமிக்க முடிந்தது. மேலும் இது பெண்களின் பாதுகாப்பை மேம்படுத்துதல், வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துதல் உள்ளிட்ட விஷயங்களிலும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. நீண்டகால வளர்ச்சிக்கு இது வித்திட்டது. தூய்மை, சுகாதாரம், கண்ணியம் மற்றும் வளர்ச்சிக்கு இடையிலான தொடர்பை இது நிரூபிக்கிறது. இது வெறும் தூய்மை மட்டுமல்ல, இது அவமானத்தை பெருமையாகவும் புறக்கணிப்பை அழகாகவும் ஒதுக்கி வைப்பதை கண்ணியமாகவும் மாற்றி காட்டியது. இந்நிலையில் ஸ்வச் சதாஹி சேவா இரண்டாயிரத்து இருபத்தைந்தின் சிறப்பம்சம் என்னவெனில், செப்டம்பர் இருபத்தைந்தாம் தேதி நாடு தழுவிய தன்னார்வ ஸ்ரம்தான் நடைபெறவுள்ளது. மில்லியன் கணக்கான இந்தியர்கள், பள்ளி குழந்தைகள், இளைஞர்கள் குழுக்கள், குடிமக்கள், செல்வாக்கு மிக்கவர்கள் மற்றும் அரசியல் தலைவர்கள் ஏக் தின் ஏக் ஹாந்த ஏக் சாத் ஆகியவற்றில் களம் இறங்குவார்கள். இது வெறும் தெருக்களை சுத்தம் செய்வது மட்டுமல்ல, இது ஒரு பொதுவான பணிக்காக இந்தியாவை ஒன்றிணைப்பது பற்றியும் கூட. விளக்குகளுடன் தீபாவளி கொண்டாடப்படுவது போல பண்டிகைகளும் தூய்மை மற்றும் பொறுப்புடன் பிரகாசிக்க வேண்டும் என்பதை ஸ்வச் சதாஹி சேவா இரண்டாயிரத்து இருபத்தைந்து நமக்கு நினைவூட்டுகிறது. இந்நிலையில் மத்திய அரசாங்கம் உறுதிமொழி எடுத்துக் கொண்டதற்கு ஏற்ப தான் ஒரு முன்மாதிரியாகவும் திகழ்வது குறிப்பிடத்தக்கது. டெல்லியின் பால்ஸ்வா குப்பை கிடங்கை விரைவாக சுத்தம் செய்ததற்காக அத்தொழிலாளர்கள் மத்திய அரசால் அங்கீகரிக்கப்படுவதாக வீட்டு வசதி அமைச்சர் ஸ்ரீ மனோகர்லால் அறிவித்துள்ளார். சூரத் மற்றும் நவ்சாரியில் எட்டு முதல் பத்து கோடி ரூபாய் சவாய் மித்ரா சுரக்ஷா நிதியாக அறிவிக்கப்பட்டது. கல்வி மற்றும் சுகாதார வசதிகளுக்காக துப்புரவு தொழிலாளர் குடும்பங்களுக்கு இதன் மூலம் வட்டியில்லா கடன்கள் வழங்கப்படுகிறது. வழக்கமான மாநில, மாவட்ட மற்றும் அமைச்சக அளவிலான ஒருங்கிணைப்பு கூட்டங்கள் இப்போது வெறும் ஒரு நிகழ்ச்சியாக மட்டுமில்லாமல் ஒரு நீடித்த இயக்கமாக இருப்பதை உறுதி செய்கின்றன. ஸ்வச் சோத்சவ் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஒரு தூய்மை கொண்டாட்டமாக மாறுகிறது. ஒரு பொறுப்புணர்வு விழாவாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஒவ்வொரு இந்தியருக்கும் ஒரு பங்கு இருப்பதை விழாவின் ஐந்து அம்சங்கள் உறுதி செய்யும். ஒன்று, இருண்ட இடங்கள், அழுக்கான, அருவருப்பான, துர்நாற்றம் மிக்க இடங்கள், புறக்கணிக்கப்பட்ட இடங்கள் ஆகியவற்றை சுத்தமாக்கி பயன்மிக்க சொத்துகளாக மாற்றுவது இதன் குறிக்கோளாகும். இரண்டாவதாக, நகரங்கள் மற்றும் கிராமங்களில் வெகுஜன தூய்மை இயக்கங்கள் அமைத்தல். மூன்றாவதாக, சவாய் மித்ரா சுரக்ஷா ஷிவிர் மூலம் துப்புரவு தொழிலாளர்களுக்கான சுகாதார முகாம்கள் நடத்துதல். நான்காவதாக, சுத்தமான பசுமை விழாக்களின் போது சுற்றுச்சூழல் நட்பு, எங்கும் கழிவு இல்லை என்பதை உறுதிப்படுத்தும் பூஜ்ய கழிவு விழாக்கள் நடத்துதல். ஐந்தாவதாக, தூய்மைக்கான ஆதரவை அதிகரிக்க கிராம சபை மூலம் ஓடிஎஃப் பிளஸ் மாதிரி கிராமங்களை உருவாக்க உறுதிமொழி எடுத்தல் மற்றும் ஸ்வச் சுஜல் காவ் அறிவிப்புகளை வெளியிடுதல் ஆகிய ஐந்தும் ஸ்வச்சோத்சவ் இரண்டாயிரத்து இருபத்தைந்து கொண்டாட்டங்களின் முக்கிய ஐந்து அம்சங்களாகும். தூய்மை பாரதம் என்பது வெறும் நெடுஞ்சாலைகள் மற்றும் வானளாவிய கட்டிடங்கள் மட்டுமல்ல, சுத்தமான தெருக்கள், பாதுகாப்பான சுகாதாரம் மற்றும் நமது நகரங்களை இயங்க வைப்பவர்களுக்கு மரியாதை அளிப்பது என்பதை நிரூபித்துள்ளது. பிரதமர் மோடி அவர்கள் அடிக்கடி கூறுவது போல, தூய்மை என்பது ஒரு நிகழ்வு அல்ல, அது ஒரு வாழ்க்கை முறையாகும் என்பது குறிப்பிடத்தக்கது.